Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு ஏற்ற காலம், ஏற்ற சமயம், ஏற்ற நேரம் என்கிற தலைப்புல பார்க்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக முதலாவது லேவியராகமம் 26:3 முதல் 13 வசனங்கள். இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால், கர்த்தர் ஒரு கண்டிஷன் போட்டு நம்மை நடத்துகிறவர். எப்படி நம்மை நேசிக்கிற தாய் தகப்பன் நமக்காக ஒரு கண்டிஷனை போட்டு இதை செய்தா நான் இப்படி செய்வேன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அன்பான உறவுகள், கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ, நீ இதை செய்தா நான் உனக்கு இதை செய்வேன் அப்படின்னு சொல்றது போல ஆண்டவராகிய கர்த்தருக்கு நம்மீது எல்லாவித உரிமையும் உண்டு. அன்பு தகப்பனாக, ஆற்றும் தோழனாக, மணவாளனாகிய கர்த்தராக, நமக்காக ஜீவன் தந்த கர்த்தருக்கு நம்மிடத்துல என்னிடத்துல எல்லாவித உரிமையும் உண்டு மற்றவர்களை காட்டிலும். அப்போ இதுல சொல்லப்பட்டிருக்கு, என் கட்டளைகளின் படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு நடந்தாயானா நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். மழைனா நம்ம இன்னைக்கு பார்க்குற மழை கிடையாது. நம்ம அதிகமா உஷ்ணத்துல கஷ்டப்படும் போது என்றைக்கு மழை வருமோன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனா மழை வந்த பிறகு வெள்ளமாய் மாறி அநேக உபத்திரவங்களை நாம் சந்திக்கிற வேளையில நமக்கு அந்த மழை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐயோ வர வேண்டாமேன்னு சொல்லி நினைக்க தோணும். ஆனா இது அழிக்கிற ஒரு மழை அல்ல, ஆசீர்வாதத்தின் மழை கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறது. மழை என்று சொல்லும் போது வறண்ட ஒரு வாழ்க்கை, வறண்ட நிலம், வறண்டது போன்ற பொருளாதார நன்மைகள் அல்லது ஆசீர்வாதங்கள், நிலைமைகள், அல்லது குடும்பத்திலே உறவுகள் நடுவிலே ஒரு வறண்டு போன வறட்சியான ஒரு வாழ்க்கை. இப்படி நம்ம ஒவ்வொன்றத்திலையும் எடுத்துக்கொள்ளலாம். ஊழியத்திலே வளர்ச்சி, தேவைகள் சந்திக்கப்படுவதிலே ஒரு அந்த அந்த வளர்ச்சிக்கடுத்த காரியத்திலே ஒரு வறட்சி காணப்படலாம். ஆனா வசனம் சொல்லுகிறது, நான் உங்களுக்கு ஏற்ற காலத்தில் மழை பெய்ய பண்ணுவேன், அதை தொடர்ந்து வர வேண்டிய அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பண்ணுவேன். பூமி தன் பலனை தரும், மரங்கள் கனிகளை கொடுக்கும், திராட்சை பழங்கள் அந்த பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும், விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நல்லா சாப்பிட்டு திருப்தி அடைந்து சுகமா இருப்பீங்க, சமாதானமா இருப்பீங்க.
நீங்க உங்களை பயப்படுத்துவார் இல்லாதபடி, துஷ்ட மிருகங்கள் இராதபடி, காட்டு மிருகங்கள் போன்ற ஜனங்கள் இராதபடி, பிசாசின் கிரியைகள் இல்லாதபடி, அவைகள் உங்களுக்கு முன்னாக தோற்று போகிற அளவுக்கு நான் உங்களை நடத்துவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்க சத்துருக்களை நீங்க துரத்துவீங்க. எப்படி? ஒண்டியா இல்ல, இருவராய், 5 பேராய், 100 பேராய், 300 பேராய் நீங்கள் துரத்துவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களில் 5 பேர் 100 பேரை, 100 பேரை 100 பேர் 10,000 பேரை துரத்துவார்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம் பாருங்க. நான் உங்களை கண்ணோக்கி பார்ப்பேன். இன்னைக்கு அநேக நேரத்துல ஒரு வறட்சினா என்ன, கிருபையற்ற ஒரு சூழ்நிலையில ஒருத்தர் போயிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? யாருடைய கண்களும் அவர்கள் மீது படுவதே கிடையாது, மறக்கப்பட்டு போயிருவாங்க. யோபுவை போல அநேக காலங்கள் மறக்கப்பட்டு போயிருவாங்க. அந்த யோபு மறக்கப்பட்டது போல ஒரு நாள் யோபுவால் யாரெல்லாம் அவர்கள் நினைவு கூறக்கூடாது என்று தள்ளி வச்சிருந்தாங்களோ அவர்களை நினைக்க வைக்கிற ஒரு காலங்களை தேவன் தருவார். அப்ப இதுல நாம் வாசிக்கும் போது நீங்க பழையதையெல்லாம் விலக்கி புதிய ஒரு ஆசீர்வாதத்துக்காக உங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு இந்த மாதத்தின் கடைசியிலே ஆயத்தமாய் இருப்பீர்கள். இப்பொழுதே உங்களுடைய களஞ்சியங்களை நிரப்புகிறதற்கு நான் சித்தமுள்ளவராய் இருக்கிறேன். உங்களோடையே நான் வாசம் பண்ணுவேன். உங்களோடு கூட நான் வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி நான் உங்களோடு கூட அசைவாடி உங்கள் தேவனாயிருந்து நான் உங்களை வழி நடத்துவேன். இன்றைக்கு நமக்கு அன்பானவர்கள் யாராவது நம்ம கூட இருந்தா நமக்கு எப்படி இருக்கும் பாருங்க, மிகுந்த சந்தோஷமா இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய பாட்டி அவங்க எங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க உயிரோடு இருந்த காலங்களில, இப்ப பரலோகத்துல அவங்க ஆண்டவரோடு கூட இருக்கிறாங்க. அவங்களை பத்தி நான் நினைவு கூர்ந்து அழுவது அப்படிலாம் கிடையாது. அவங்களை நல்ல சுபாவங்களை நினைத்து பார்ப்பது உண்டு. அவங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டா எங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலையின் நேரம் மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம். அப்ப அவங்க கூட இருக்கவே மாட்டாங்களான்னா சில குறிப்பிட்ட காலம் இருப்பாங்க. அப்புறம் அவங்க அடுத்த எங்கேயாவது அவங்க போகணும்னா அவங்க இருதயத்திலே தோணிரும், அப்ப அவங்க போவாங்க. அப்ப இன்றைக்கு இப்படி நமக்கு பிரியமானவங்க நம்ம கூட இருக்கணும், நம்ம கூட இருந்தா நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணுமே, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணுமே. சில உறவுகள் நம்மை விட்டு பிரியும் போது நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். இன்னும் கொஞ்ச காலங்களாவது நம் அவங்க உலகத்துல இருந்தா எப்படி இருக்கும் என்று நினைப்பதுண்டு. ஆனாலும் மரணம் என்கிற ஒன்றுதான் நித்திய ஜீவனுக்குள் நாம் பிரவேசிக்க அடியெடுத்து வைக்கிறதுக்கு ஒரு படி ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி ஒரு மனிதரை நம்ம நினைக்கிறோமே, ஆண்டவர் சொல்றாரு, உன் வாசஸ்தலத்துல நானும் இருந்து நானும் சிங்காசனத்தை போட்டு உட்கார்ந்துருவேன்னு சொல்றாரு. உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை அரோசிப்பது இல்லை, நான் உங்கள் நடுவே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன்.
அப்படின்னு சொல்லி. அப்போ கர்த்தர் வந்து அதுவும் சந்தோஷமா இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. சில உறவுகள் எல்லாம் நமக்கு நல்லா தெரியும், கம்பல் பண்ணி அவங்கள உட்கார வைக்கணும், கட்டாயப்படுத்தி அவங்கள உட்கார வைக்கணும், அவங்களுக்கா நம்ம கூட இருக்கணும்னு இஷ்டமே இருக்காது. அப்படிப்பட்ட உறவுகளால என்ன பலன் உண்டு? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் கூட நான் சந்தோஷமாய் நான் இருப்பேன். உன்னை நான் எகிப்தில் அடிமையாய் கிடந்த பாவத்துக்கு, பலவித சாபமான காரியங்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, பணத்துக்கு அடிமையா இருந்து நீ பட்ட அவமானம் தாங்க முடியாதபடி என் சொந்த ரத்தத்தையே சிந்தி நான் உன்னை எனக்காக நான் மீட்டு கொண்டேன். நீ அடிமையா இருக்கக்கூடாது, நிமிர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக நான் உன்னை என் பக்கமா இழுத்து கொண்டேன் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப ஏற்ற காலத்திலே உன்னுடைய தேசத்திலே நான் மழையை பெய்ய பண்ணுவேன். அடுத்ததை பார்க்கும்போது ஏற்ற சமயத்திலே சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டிலே வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் அபரஞ்சி பூஷத்திற்கும் சரி அப்படின்னு சொல்ல, விலை பேர பெற்ற ஒரு தங்கத்திற்கு சமம் ஏற்ற காலத்துல சொல்லப்பட்ட வார்த்தை. அதனால்தான் நம்ம அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்காக தேவ பாதத்திலே நாம் காத்திருக்கிறோம். ஏற்ற காலத்திலே ஒரு வார்த்தை, அதிகாலையிலே என் தேவன் பேசுகிற இந்த வார்த்தை என்று சொல்லி அந்த வார்த்தைக்கு காத்திருந்து நாம் என்ன செய்கிறோம்? அதை இருதயத்திலே பதித்துக் கொள்ளுகிறோம், சிந்தையிலே கொண்டு செல்லுகிறோம், அதையே தியானிக்க ஆரம்பிக்கிறோம், அதையே பேசிக்க யோசிக்க ஆரம்பிக்கிறோம், அதற்காக நம்மை ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறோம். தேவன் நம்மை பெரிய காரியங்களை செய்யும்படி அவர் நடத்துகிறார். அடுத்தது ஏற்ற காலத்திலே ஒரு பலன் என்று ஒன்று உண்டு. மத்தேயு 6:3-6 வசனங்கள் சொல்லிருக்கு, தர்மம் செய்யும் போது உன் வலது கை கொடுக்கிறதை இடது கைக்கு தெரியக்கூடாது. நீ ஜெபம் பண்ணும்போது அந்தரங்கத்துல கதவை பூட்டி நீ ஜெபம் பண்ணும்போது வெளியரங்கமான பலனை நான் உனக்கு கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப பாருங்களேன், இன்னைக்கு கிறிஸ்துமஸ் காலங்கள், நியூ இயர் காலங்கள் எல்லாம் வெளியரங்கமாக செய்யறதை தான் நம்ம அதிகமாய் விரும்புவோம். எங்களுடைய ஊழியத்திலையும் அப்படி நாங்க சில நேரம் மற்றவர்களுக்கு கொடுப்போம். ஆனா வந்து அதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதை வந்து பப்ளிசிட்டி பண்றது கிடையாது. ஏன்னா நாம ஒண்ணும் செய்யறது இல்ல, தேவன் தேவைகளை சந்திக்கிறார். தேவன் யாரை கொண்டாவது சந்திக்கும் போது நாம் உதாரத்துவமாய் இதுல கொடுக்கிறோம், உண்மையாய் கொடுக்கிறோம். அது சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா முன்னாடி எங்க சபையில உள்ளவங்களுக்கே நாங்க கொடுத்துக்கிட்டோம். அது ஒரு முறை ரொம்ப மனசு வலிச்சுது. நமக்கு சுத்திலும் தேவை நிறைந்த ஜனங்கள் எத்தனையோ பேர் இருக்கும்போது நமக்காக மட்டுமே நம்ம எடுத்துக்கொள்ளுகிறோமே என்று சொல்லி வாஞ்சியோடு நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன். ஆண்டவரே, எங்க ஊழியம் மட்டும் இல்லப்பா, எங்களை சுற்றிலும் இருக்கிற எத்தனையோ பிள்ளைகளுக்கு நாங்க கொடுக்கக்கூடியவர்களாய் மாற்று என்று சொல்லும் போது கர்த்தர் பாத்தீங்கன்னா அந்த கொரோனா டைம்ல அநேக தேசத்தின் பல பகுதிகள் அந்த எங்களோடு இணைகிற பிள்ளைகளை கொடுத்தார். அவர்களும் கஷ்டப்படுகிற பிள்ளைகளாய், ஒரு ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளாய், ஒருவேளை வசதி இருந்தாலும் நம்முடைய ஊழியத்துல அந்த ஜெபித்து கொடுக்கிற அந்த ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டுக்கு அவர்கள் ரொம்பவும் வாஞ்சியோடு இருந்ததை எங்களால புரிந்து கொள்ள முடிஞ்சது.
இன்னும் ஒரு ஆசை இருக்குது, இன்னும் எங்களுடைய கண்களை திறந்து விட்டு எங்க கரங்களை நன்மையால் நிரப்புனா எங்களை சூழ இருக்கிற இன்னும் அநேகருக்கு நாங்கள் கொடுத்து உதவ முடியுமே. புறஜாதிகள் எவ்வளவு பேர் தேவனற்ற பிள்ளைகள், அவர்கள் அன்புக்காகவும் பாசத்திற்காகவும் உண்மை தன்மைக்காக தேவைகளுக்காக அவர்கள் இருக்கும்போது நம்ம செய்யற சின்ன உதவி அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுமே என்கிற ஒரு ஏக்கம் வருகிறது. இதை கேட்கும் போது உங்களுக்கு கூட ஏக்கம் வருது இல்ல? நம்ம பாடே பெரும் பாடா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை அது இன்னைக்கு சூழ்நிலையா இருக்கலாம். ஆனா நீதிமான்களுடைய பாதை எப்படிப்பட்டது? நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கின்ற சூரிய பிரகாசம் போல ஆனது என்று சொல்லி உங்களுக்கு மட்டும் வாஞ்சி இருந்தா கட்டாயம் உங்களை கூட தேவன் அப்படியே ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைங்க உள்ளத்துல வறட்சியை மாற்றும் மழையை வர்ஷிக்க பண்ணும். அது ஒரு அன்பாக இருக்கலாம், ஆதரவாக இருக்கலாம், பண பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆண்டவரே தகப்பனை தனித்து போராடுகிற ஒரு கஷ்டமான பாதையாய் ஒருவேளை அவர்களுக்கு காணப்படலாம். அதை மாற்றுங்க தகப்பனை. ஏற்ற காலத்திலே சொல்லுகிற வார்த்தைகள் ஆண்டவரே அது வாக்கியமானது. எங்க நாவில் அதை வைங்க. ஏற்ற காலத்திலே எங்க செவிகள் கேட்க பேசுகிற வார்த்தைகள் அற்புதமானது, எங்களை கேட்க பண்ணுங்க ஆண்டவரே. ஏற்ற காலத்திலே நாங்க ஒருவருக்கும் தெரியாதபடி செய்கிற நற்கிரியைகள், ஜெபங்கள், அந்த கண்ணீர், அந்த உபவாசம், அந்த பிரதிஷ்டை எல்லாம் கணக்குல வைத்து கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் வெளியரங்கமான பலனை கொடுத்துருங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த கட்டுகள் எல்லாம் உடைக்கப்படுவதாக, நிந்தனைகள் அவமானங்கள் இயேசுவின் நாமத்தால் மாற்றப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நிமிர்ந்து நிற்க பண்ணின கர்த்தர் அல்லவா? அடே காண்கிற கண்களையும் கேட்கிற செவிகளையும் கொடுத்த தேவன் அல்லவா? ஆண்டவரே, அறை வீட்டிற்குள்ளாக அந்தரங்கத்திலே எங்களுக்காக காத்திருக்கிற நேசர் அல்லவா? பதிலை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தும். ஆண்டவரே, வரப்போகிற தீமைகளுக்கு, சோதனைகளுக்கு தனித்தனியாக குடும்பங்கள் குடும்பங்களாக, சபையாக, குழுக்களாக தேவ பிள்ளைகளை தற்காத்து இந்த செட்டைகளின் நிழல் அநேகர் வாஞ்சிக்கக்கூடியதாய் மாறும்படி ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பீராக, காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.